இருக்கக்கூடிய அரசியல் சூழலிலே யார் யாரோ எதை எதையெல்லாமோ கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
மதுரை பழங்காநத்தம் ரவுண்டான பகுதியில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் திமுக மாநகர் மாவட்ட மாணவர் அணி சார்பாக நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், எல்லா துறைகளிலும் முன்னேறிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் tamilnadu என பெருமைப்பட கூறினார்.
இருக்கக்கூடிய அரசியல் சூழலிலே யார் யாரோ எதை எதையெல்லாமோ கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது என்ன கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஐஐடியில இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின், அதாவது ஐஐடினா உலகம் முழுவதும் பெயர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம். அந்த நிறுவனத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார், எதோடைய மருத்துவ குணங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார், மாட்டின் கோமியத்திலே மருத்துவ சக்திகள் இருக்கிறது என்று ஒரு படித்தவர் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய, கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே தான் இன்று நாம் ஒரு அரசியலை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். இப்படி இவர்கள் எதையெல்லாமோ கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே நாம் நம் மொழிக்காக, நம் இனத்திற்காக, இந்த இனத்தின் எதிர்காலத்திற்காக, அடுத்த தலைமுறைக்காக, நம்முடைய சுயமரியாதைக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈந்த மாவீரர்களுக்கான ஒரு நிகழ்வை, ஒரு மொழிப்போர் தியாகிகள் தினத்தை இன்று தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலே அந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டங்களை நடத்தி அவர்களுடைய நினைவுகளை நம் மனதிலே கொண்டு வந்து இந்த மொழியின் பெருமைகளை, இந்த இனத்தின் பெருமைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த இனத்தின் பெருமையை பேச வேண்டும் என்றால் சில நாட்களுக்கு முன்னால் 2000 3000 ஆண்டுகள் என்று பேசிக் கொண்டிருந்தோம். சமீபத்திலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புத்தகத்திலே, தரவுகளிலே அவர் பெருமையோடு குறிப்பிட்டிருக்கிறார். இனிமேல் இதுவரை நம்முடைய முதலமைச்சர் அவர்களே பேசும்பொழுது குறிப்பிடும் போது இனிமேல தமிழ்நாட்டை விட்டு விட்டு இந்திய வரலாறை எழுத முடியாது என்பார். ஆனால் இப்பொழுது அவர் தந்திருக்கக்கூடிய அந்த தரவுகளுக்கு பிறகு உலக வரலாற்றை தமிழ்நாட்டை விட்டுவிட்டு யாராலும் எழுத முடியாது என்பதை நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய நாம்.
இந்த வரலாற்றுக்கு, இந்த பெருமைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய மொழியை ஆதிக்கம் செய்ய வேண்டும், இந்த மொழியை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இந்த மண்ணில் பிறந்திருக்கக்கூடிய இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது இன்று நேற்று நடந்து கொண்டிருப்பது இல்லை. இங்கே பேசியவர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொன்னது போல 1938களில் தொடங்கிய போராட்டம் தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாணவர்கள் போராட்டமாக, திராவிட இயக்கங்களின் போராட்டமாக, மக்கள் போராட்டமாக, ஏன் இங்கே இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய சரிபாதியாக இருக்கக்கூடிய சகோதரிகள் கை குழந்தைகளோடு சிறைச்சாலைக்கு சென்ற ஒரு போராட்டம் இருக்கிறது என்றால் அது இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தான். 73 72 பேர் தங்களுடைய குழந்தைகளை விட்டுட்டு போறது இடம் இல்லை. நீதிமன்றத்திலே கேட்கிறார்கள், மன்னிப்பு கேட்டுட்டு போறதுக்கு தயாரா இருக்கீங்களான்னு. ஆனால் நீதிமன்றத்தை, அந்த வழக்காடு மன்றத்தை தன்னுடைய பிரச்சார மேடையாக மாற்றி நாங்கள் மன்னிப்பு கேட்க தயாராக இல்லை, ஹிந்தியை எதிர்க்கிறோம் என்று கை குழந்தைகளோடு சிறைக்கு சென்ற வரலாறு நமக்கு இருக்கிறது. இத்தனை போராட்டங்களுக்கு பிறகு ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசாங்கம் என்னென்ன நேரடியா வந்து ஹிந்தியை திணிக்க வேண்டும் என்றால் நாம் எதிர்க்கிறோம், தமிழ்நாடே கிளர்ந்து எழுகிறது, இங்கே ஒரு எரிமலை வெடிக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இப்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு எந்த இடத்துல நம்ம எங்க இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தோம்னா இந்த பக்கம் ஹிந்தியை கொண்டு வரணும், வேற ஏதாவது ஒரு முக்கியமான போராட்டத்திலே நாம் ஈடுபட்டு அதில் நம்ம ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே அந்த நேரத்தில் எப்படி கொண்டு வந்து ஹிந்தியை நுழைக்கிறது என்று ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த மொழி திணிப்பை இன்று வரை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு எண்ணத்தோடு நமக்கு அரணாக நிற்கக்கூடியது நம்முடைய மொழி என்ற அந்த உணர்வோடு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தை நாம் எந்த காலத்திலும் கைவிட்டுடக்கூடாது. நான் உதாரணத்திற்கு சொல்கிறேன், அங்க பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டில இருந்து போகக்கூடிய பெரும்பாலான எம்பிக்களுக்கு ஹிந்தி தெரியாது, பேசினாலும் புரியாது, படிக்க தெரியாது.
ஒருத்தர் ரெண்டு பேருக்கு புரியும், ஆனா அவங்களுக்கு படிக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நாங்கள் அமைச்சர்களுக்கு கடிதம் எழுதும் போது ஆங்கிலத்திலே கடிதம் எழுதுகிறோம். இந்த ஒன்றிய அரசு பிஜேபி ஆட்சி என்ன செய்து, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எங்களுக்கு ஹிந்தியில கடிதம் எழுதுகிறார்கள். நான் ஒரு முறை ஒரு அமைச்சருக்கு நீங்க கொடுத்து அனுப்பி இருக்கக்கூடிய பதில் கடிதம் எனக்கு சுத்தமா புரியலன்னு சொல்லி நான் தமிழ்ல கடிதம் எழுதி அனுப்பினேன். ஏனென்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க மனப்பான்மை, நீ யாரா இருந்தாலும் ஹிந்தி தெரியலன்னா என்னுடைய பதில் உனக்கு கிடைக்காது, இந்த நாட்டிலேயே உனக்கு இடமில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மனப்பான்மையோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதோடைய உச்சம் என்னன்னா, நான் பழைய வரலாற்றுக்குள்ளே போகவில்லை, இங்கே பேசியவர்கள் எல்லாம் அதை குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள், உங்களுக்கும் தெரியும். இன்று நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக அதை சொல்கிறேன். இந்த அடக்குமுறையுடைய பிஜேபி ஆட்சி, ஒன்றிய அரசாங்கத்துடைய அந்த ஆதிக்க மனப்பான்மையோட உச்சம் என்னன்னா, இன்று tamilnadu புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்திருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் காலம் தொட்டு இந்த புதிய கல்விக் கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக இருக்கிறது. ஏன்னா புதிய கல்விக் கொள்கை ஏதோ புது புது நல்ல விஷயங்களை கொண்டு வந்து மக்களுக்காக தருகிறார்கள் என்பது இல்லை. முதல் ஹிந்தி திணிப்பு, நீ ஹிந்தி படிக்கணும். அடுத்தது, நாம் இவ்வளவு வளர்த்து வைத்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும். ஒரு மலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆதிவாசி மாணவனோ மாணவியோ படிப்பதற்கு அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவனோ மாணவியோ இருந்தால் கூட அந்த பள்ளிக்கூடத்தை நடத்த வேண்டும், அந்த மாணவனுக்கோ மாணவிக்கோ கல்வி கிடைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கம், திராவிட மாடல் ஆட்சி.